நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஒரு சமையல் ரூமினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு மொத்த அளவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுனாக்கா அது வந்து ஒரு ஹாஸ்டலினுடைய சமையல் ரூமு. அதுக்கு வந்து தர டைல்ஸ் மட்டும் ஓட்டுறதுக்காக இப்போ நம்ம வந்து இந்த டைல்ஸ் ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். இந்த டைல்ஸ் நம்ம எந்த விதமான டைல்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா காலுக்கு வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கிற டைல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலுக்கு க்ரிப்பாக இருக்கிற டைல்ஸ் வந்து அவங்க ஹாஸ்டல்லேருந்து அவங்க வார்டனே வந்து பார்த்துட்டு, எனக்கு இந்த டைல்ஸ் தான் பா போடணும், இது போட்டால் தான் கரெக்டாக எனக்கு வந்து அந்த க்ரிப்னஸாக பசங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களே செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. செலெக்ஷன் பண்ணிட்டு அங்கே ஒரு சமையல் மேடை ஒன்று இருந்தது. அதை வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அந்த இடத்துல எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கு அதெல்லாம் சேர்த்து நம்ம ஓட்ட போகிறோம். அதை வாங்கப்பா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த தரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தது. ஒரு தொட்டி ஒன்று, சின்ன தொட்டி மண்ணி ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தரை வந்து அங்கங்கே ரொம்ப நிறைய டேமேஜாக இருந்தது. இந்த இந்த பொசிஷன்லாம் இருந்தது. இதை வந்து நம்ம வந்து எப்படி டைல்ஸ் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மொ இதுக்கான மொத்த எஸ்டிமேட்டும் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து கொட்டேஷனாக கொடுத்துடணும். கொடுத்துட்ட பிறகு அவங்க வந்து ஓகே, இந்த கொட்டேஷன் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணணும்னா, முதல்ல தரையெல்லாம் நல்லா புள்ளி போட்டுக்கினேன். மிஷின்லேயே வந்து நல்லா புள்ளி போட்டு நல்லா க்ரிப்பாக இருக்கிற மாதிரி நல்லா புள்ளி போட்டு அந்த மேடைக்கு நல்லா புள்ளி போட்டு நல்லா க்ரிப்னஸாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டேன். இப்போது இதெல்லாம் பண்ணுறது பண்ணது இல்லாமல் இங்கே ஒரு சின்ன தொட்டி ஒன்று இருந்தது. அந்த தொட்டியும் வந்து கொஞ்சம் உடச்சி அந்த ரப்பீஸ் எல்லாம் வச்சு வெளியே வாரி கொட்டிட்டோம். வாரி கொட்டிட்ட பிறகு எல்லாம் சுத்தமாக க க்ளீனாக பெருகி மொத்தத்தையும் அந்த ரப்பீஸ் எல்லாம் பெருகி க்ளீன் பண்ணி வாரிட்டோம். வாரிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நல்லா தண்ணி தெளித்து கலவையெல்லாம் போட்டு இழுத்து வரணும். இப்போது இதனுடைய டைல்ஸுன்னு அதனுடைய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைல்ஸ் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து முப்பத்தி ஏழு ரூபா. அதே மாதிரி அந்த சமையல் மேடை ஒரு டைல்ஸ் ஒன்று ஒட்டியிருப்பேன், அது ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. அந்த ரேஷியோவில் தான் நாங்கள் வாங்கினோம். இப்போ இது நம்ம இதனுடைய மொத்த பட்ஜெட்டுமே இதனுடைய மொத்த பட்ஜெட்டுமே எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொடுத்துருந்த கொட்டேஷன் வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். நாற்பத்தி ஏழாயிரம்ன்றது வந்து ஃபுல் அமௌண்ட்டு. அது வந்து மணல், M sand plus cement, labour labour charge, அப்புறம் மெட்டீரியல் சார்ஜு எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நாற்பத்தி ஏழாயிரம் அப்படின்றது போது இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் டச்சப் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த டச்சப் ஒர்க்கெல்லாம் ப பண்ணி கொடுத்தது அதெல்லாம் இல்லாமல் ஒரு ரெண்டாயிரரூபா மிச்சம் மீந்தது. அந்த ரெண்டாயிரரூபா வந்து என்ன பண்ணேன், அந்த ஹாஸ்டல்காருக்கு அவங்களுக்கே கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்னா, இது வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல். இது இந்த லேடிஸ் ஹாஸ்டலில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இதில் எந்த வேலை வந்தாலும் எங்களுக்கு எனக்கு எனக்கு தான் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு நண்ப நம்பகத்தன்மையோடு அவங்க கிட்ட இருக்கிறதுனால, அந்த இவர் எது செஞ்சாலும் நமக்கு நன்மையாக தான் செய்வார் அப்படின்ற மாதிரி அவங்களும் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மரியாதை வச்சுன்னு இருக்கிறதுனால நம்மளும் வந்து கரெக்டாக எந்த லாப நோக்கமும் இல்லாமல் நம்ம கூலி வந்து கட்டுப்படி ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஹாஸ்டலுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி என் பொண்ணையும் இந்த ஸ்கூலில் தான் சேர்த்து படிக்க வச்சேன். அப்போ படிக்க வைக்கும்போது எனக்கு அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரரூபா அவங்க வந்து எனக்கு வந்து லெஸ் பண்ணாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதாவது ஸ்கூல் சேர்க்கும் போது சொல்கிறேன். இப்போ வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் ப பக்காவாக ஒட்டியாச்சு, நல்லா கிரிப்னஸாக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பேக்கிங் வந்து க்ரௌட்டெல்லாம் வச்சு ஒயிட் க்ரௌட் வச்சு பட்டி பார்த்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து மாவு அந்த துணியில் துடைச்ச ஃபினிஷிங் தான். இதே வந்து மாப்பு போட்டு நல்லா தண்ணி தொட்டு மாப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி இவங்க வந்து மெ மெயின்டெனன்ஸ் பண்ணினே இருந்தாங்கனாக்கா நல்லா க்ளீனாக நல்லா நக நகான்னு இருக்கும். இது வந்து வெறும் துணியில் துவைச்சதுனால அந்த மா டஸ்ட்டு லைட்டாக அப்படியே பஞ்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே இது வந்து டைல்ஸ் ஒட்டிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கிரிப் டைல்ஸ்லலாம் வந்து மாப்பு போடணும். இது மாப்பு போடுறது வந்து இவங்க ஹாஸ்டல்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் லேடிஸுங்க வேலை செய்கிறாங்க. சமையல் பண்ணுறவங்களும் சரி, சுத்தம் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு பத்து பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அவங்களே வந்து மாப்பு போட்டு க்ளீன் பண்ணி இதை மெயின்டெனன்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான் இதுக்கப்புறம். இப்போது இது வந்து மொத்தமாக இந்த தர டைல்ஸ் மொத்தமே வந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே சேர்த்து நாற்பத்தி ஏழாயிரத்து ரூபாய் நான் நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு எஸ்டிமேட் கொடுத்துருந்தேன். ஆனால் நாற்பத்தி அஞ்சாயிரம் தான் செலவாச்சு. இந்த ஹாஸ்டலில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இது வந்து ராணிப்பேட்டையில் இருக்குது. ராணிப்பேட்டையில் இருக்கிற ஹாஸ்டல் இது, லேடிஸ் ஹாஸ்டல். அதே மாதிரி இது இந்த ஸ்க ஹாஸ்டல் பக்கத்துலேயே வந்து ஸ்கூலும் இருக்குது. ஸ்கூலுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா விஆர்வி ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ராணிப்பேட்டையில் யார் கேட்டாலும் நல்லா மிகப்பெரிய ஸ்கூல் தான் அது. அதை இது வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதாவது ப பழைய பழைய இதெல்லாம் நீங்கி இப்போ வந்து கொஞ்சம் புது மாடலாக கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணின்னு வராங்க. அந்த வகையில் நம்ம இதையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏழைப்பட்ட பசங்க வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. இது வந்து டொனேஷன் வந்து அங்கங்கே நிறைய பேர்கிட்ட வாங்கி இது வந்து செஞ்சுட்டு வராங்க. ஒரு ஒரு வேலையும் வந்து டொனேஷன் வாங்கி செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் அதே மாதிரி ஏழைப்பட்ட பசங்களுக்கும் சாப்பாடுலேருந்து தங்கும் வசதியிலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப க கம்மி ரேட்டில் தான் வந்து இவங்க வந்து இது பண்ணுறாங்க, சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.